கேள்வி கேட்கிறார். பாஜக வந்தவொடனே எல்லாரும் வாஷிங் மிஷின்ல எல்லாம் சுத்தம் ஆயிருவாங்களான்னு. செந்தில் பாலாஜியை எந்த வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க எடுத்தீங்க? ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல, ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல என்று பொய் பிரச்சாரம் செய்வதை முதலமைச்சர் நிறுத்த வேண்டும். இன்னைக்கு தணிக்கை அறிக்கை என்ன சொல்கிறது என்றால் 7500 கோடிக்கு மேல் தமிழக அரசிற்கு கல்வி திட்டத்திற்கு உட்பட ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது சென்ற ஆண்டை விட 30% அதிகம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டை விட 40% அதிகம். அதே மட்டும் இல்ல, 12,000 ஏறக்குறைய 13,000 கோடி ரூபாய் மத்திய அரசால் ஒதுக்கப்பட்ட நிதி தமிழக அரசால் செலவிடப்படவில்லை. இதுவும் நீங்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆக தினம் ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இன்னைக்கு கேள்வி கேட்கிறார். பாஜக வந்தோடனே எல்லாரும் வாஷிங் மிஷின்ல எல்லாம் சுத்தம் ஆயிருவாங்களான்னு. செந்தில் பாலாஜியை எந்த வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க எடுத்தீங்க? எந்த வாஷிங் மிஷின்ல போட்டு சுத்தப்படுத்தினீங்க? இதே செந்தில் பாலாஜி மேல வழக்கு போட்டது நீங்க, முதலமைச்சர் அவர்களே. நீங்க எந்த வாஷிங் மிஷின்ல செந்தில் பாலாஜி உள்ள போட்டு வெளியே எடுத்தீங்க? அதே மாதிரி ஹிந்தியில தான் பேர் இருக்கான்னு கேக்குறீங்க. நீங்க எத்தனை வருஷம் ஆட்சியில இருந்தீங்க? 20 வருஷத்துக்கு மேல மத்தியில ஆட்சியில இருந்து கொண்டு 5 அமைச்சர்களை இங்கே வைத்துக் கொண்டு அதை பத்தி கேள்வியே கேட்காம ஏன் மாற்றிருக்கலாமே? ஆனால் நாங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து சர்வ சிக்ஷா அபியான் நாங்க பேர் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நான் பாண்டிச்சேரியில இருக்கும்போது ஜல் சக்தி மிஷனுக்கு இல்லம் தோறும் இனிய குடிநீர் நாங்க மாத்தணும். அதனால நீங்க ஆட்சியில இருக்கும்போது அப்பவும் இதே மாதிரி பேர் தானே வந்தது. நீங்க ஆட்சியில இருக்கும்போது சுத்த தமிழ்ல பேர் இருந்ததா? தமிழில் மக்களுக்கு புரியக்கூடிய பேர் இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சொல்ல போனா புதுச்சேரியில ஆட்சியில இருக்கும்போது அதுக்கான தமிழ் மொழியில எல்லாத்தையும் மாற்றம் செய்தோம் நாங்க. அதனால சும்மா பேசிக்கொண்டே இருக்கிறது, கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறதா உங்களுக்கு தெரியும். இன்னொன்றை சொல்கிறார், இரும்பின் தன்மையை தொன்மையை நாங்கள் சொன்னோம், அதை என்ன வெளியிடலன்னு. நாடு முழுவதும் ஆராய்ச்சிகள் சென்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தமிழின் தொன்மை இன்னைக்கு சொல்ல போனா கீழடி யாரு, கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு யார் காரணம்? மோடி காரணம். மோடி வந்த பிறகுதான் அதுக்கு பணம் ஒதுக்குனாரு. நான் என்னோட ட்விட்டர்லயே போட்டிருந்தேன், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் அன்றைய சுற்றுலாத்துறை அமைச்சரும் வந்து அதை ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்ப கருப்பு கொடி காமித்தவர்கள் இவர்கள். ஆனா எங்களை பொறுத்த மட்டில் தமிழின் தொன்மையை வெளிக்கொணர்வதில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் முதன்மையானவர் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால சும்மா நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தால் அதுக்கு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதிலடி கொடுக்க முடியாது. கச்சத்தீவை என்று பேசுகிறீர்கள். முதல் கேள்வி, கச்சத்தீவை ஏன் தாரை வார்த்தீர்கள்?
தாரை வார்க்கும் பொழுது ஏன் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை? நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் நீட்டை பத்தி முதல் அடி போடப்பட்டது. அப்பொழுது ஏன் நீங்கள் எதிர்க்கவில்லை? ஹைட்ரோ கார்பன் போன்ற எல்லா திட்டத்திற்கும் நீங்கள் தான் பிள்ளையார் சொல்லி போட்டது. அப்ப ஏன் நீங்க எதிர்க்கல? நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது சமஸ்கிருதத்துக்கு இதே சிதம்பரம் அவர்கள் சமஸ்கிருத யூனிவர்சிட்டிக்கும் சர்க்குலர் போட்டாங்க, சமஸ்கிருதத்தை பற்றி இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று. அதை ஏன் நீங்கள் தடுக்கவில்லை? எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தமிழ் சொந்தங்கள் இலங்கையில் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அப்பொழுது அதை ஏன் நீங்கள் தடுக்கவில்லை? இன்னைக்கு கச்சத்தீவையும் மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் 57 கடிதம் எழுதுன நீங்க. மன்மோகன் சிங்கிற்கு எத்தனை கடிதம் எழுதினீர்கள் முதலமைச்சர் அவர்களே? கச்சத்தீவை மீட்பதற்கு பாராளுமன்றத்தில் என்னைக்காவது பேசுனீங்களா? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இலங்கை அதிபர் வரும்பொழுது நிச்சயமாக கேட்பார். இலங்கையில தமிழ் சொந்தங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் கேள்வி கேட்டுவிட்டு ராமேஸ்வரம் வரும்போது ஏன் நீங்க அவரை வரவேற்கவில்லை? மக்களின் நிதிகளை பகிர்ந்தளிக்கின்ற நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஏன் நீங்கள் போகவில்லை? எல்லா கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால் இந்த தீபாவளி, அடுத்த தீபாவளி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியோடு நாங்கள் கொண்டாடும் தீபாவளியாகத்தான் இருக்கும். அப்பொழுது பாராபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லுவோம். தமிழகத்தில் எல்லோரும் வாழ வேண்டும் நாங்கள் நினைப்போம். இன்னொன்று, டாஸ்மாக்கை வைத்துக் கொண்டு இப்ப டார்கெட் போட்டிருப்பாங்க. இந்த தீபாவளி வெடிக்கும் தீபாவளியாக இல்லாமல் குடிக்கும் தீபாவளியாகத்தான் இருக்க போகிறது. ஆக முதலிலே டாஸ்மாக்கை கட்டுப்படுத்துங்கள், தாய்மார்களை வாழ வையுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.